ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு குரங்கு ஆத்தங்கரையோரமாக இருக்கிற ஒரு மரத்தில் வாழ்ந்து வந்துட்டு இருந்ததுதான். அப்போ அந்த குரங்கு வந்து அந்த ஆத்தங்கரையில் இருக்கிற ஒரு முதலை வந்து அந்த குரங்குக்கிட்ட, ஏய் நீ எப்படி இருக்கிற, என்ன ஏது அப்படின்லாம் பேசவும் அந்த குரங்கும் அந்த முதலையும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுச்சான். அப்போ டெய்லி அந்த முதலை, அது ஒரு ஆண் முதலை, அந்த முதலை டெய்லி வந்து வந்து அந்த குரங்குக்கிட்ட பேசிகிட்டே இருந்ததுதான். அப்படி பேசிகிட்டு இருக்கிறப்ப இதுகள்லாம் ஊர்க்கதையெல்லாம் பேசும், விளையாடும். அந்த குரங்கு என்ன பண்ணும், அந்த முதலையோட முதுகில் ஏறி அப்படியே தண்ணியில் முதலை நீந்திகிட்டு இருக்கும். இது முதலையோட முதுகில் உட்காந்து அப்படியே பேசிகிட்டே விளையாடிட்டு வந்துட்டு இருந்ததுதான். இதையெல்லாம் அந்த ஆத்தங்கரைக்கு நடுவில் ஒரு குட்டி தீவில் தான் இந்த முதலை வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த முதலையும் முதலையோட ஒய்ஃபும் அங்கே தான் இருந்தாங்க. அந்த பெண் முதலையும் அந்த ஆண் முதலையும் அந்த குட்டி தீவில் இருக்கிறாங்க. அப்போது இப்படியே டெய்லி என்ன பண்ணுது இந்த முதலை, ஆண் முதலை வந்து இந்த கரையில் இருக்கிற ஓரத்தில் இருக்கிற இந்த குரங்குக்கிட்ட பேசிட்டு சிரித்து விளையாடிட்டு அப்படியே பேசிட்டு போயிடும். போய் அதனோட ஒய்ஃப் கிட்ட போய் சொல்லும், நான் இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேன், இன்றைக்கி அவன் நல்லா பேசினான் அப்படின்லாம் சொல்லும். அப்போது அந்த பெண் முதலை வந்து என்ன நினைக்குதுன்னா, ஐயோ குரங்கை வந்து நம்ம குரங்கு சாப்பிட்டா எப்படி இருக்கும், குரங்கோட ஈரல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, நம்ம ஒரு நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மெல்ல சொல்லுது, ஏங்க நீங்கள் அந்த குரங்கை எப்படியாவது நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம இங்கே வந்து அதனோட ஈரலை சாப்பிட்டு பார்ப்போம், நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த முதலையோட ஒய்ஃப் வந்து அந்த முதலைக்கிட்ட, ஆண் முதலைக்கிட்ட சொல்லுது. அப்போ அந்த ஆண் முதலையும் சரி இவனை எப்படி ஏமாத்துறது, நல்ல ஃப்ரெண்டாகிட்டானே நம்மளுக்கு, சரி ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி, நீ என் முதுகில் உட்காந்து சவாரி செய், நான் இன்னும் கொஞ்சம் தூரம் உன்னை எப்போவுமே இந்த கரையோரத்தில் தானே போயிட்டுருப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் நான் உள்ளே கூட்டிகிட்டு போய் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த குரங்கும் என்ன பண்ணுது, நல்ல நண்பனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு முதலையோட முதுகில் உட்காந்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் அப்படி நடு ஆற்றுக்கு அந்த தீவுக்கு கிட்ட வந்தோடனே அந்த பெண் முதலை அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கு ஆவலா, ஐ வருது வருது, கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு, இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல விருந்து தான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த குரங்கு கேட்குது, அது யார் தூரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆமாம் அதுதான் என்னோடய ஒய்ஃபு. குரங்கு சாரி நான் உன்னை ஏமாற்றிட்டேன், என்னென்னா என்னோடய ஒய்ஃப் வந்து உன்னோட ஈரலை சாப்பிடணுன்னு சொல்லிட்டா, அதனால நான் இப்போ உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நாங்கள் உன்னை கொன்று நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது இந்த குரங்கு வந்து என்ன பண்ணுது, அச்சச்சோ நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செகண்ட் அப்படிங்கிறதுக்குள்ளே யோசித்து என்ன சொல்லுது, அச்சச்சோ நண்பா நீ என்ன பண்ணிட்ட, ஃபஸ்ட்டே நீ சொல்லியிருந்துருக்கலாம்ல, நேத்திக்கு தான் நான் மழை பெஞ்சது லேசா அப்படின்னு சொல்லி ஈரலை கழட்டி வெளியில் காய வச்சுருக்கேன், அது காஞ்சதோ என்னமோ, நீ சொன்னதுனால நான் வந்து அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நீ சொல்லியிருந்தீன்னா நான் அதை எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ இந்த முதலை வந்து சுத்தமான முட்டாள். தன்னுடைய உடம்புல இருக்கிற ஒரு பாகத்தை குரங்கு காய போட்டிருக்கேன்னு சொன்னோன்னே அது நம்பிருச்சு. நம்பிட்டு சரி சரி என் ஒய்ஃப் திட்டுவா, நம்ம கிட்ட வேற வந்துட்டோம், சீக்கிரம் வா உன்னை கரைக்கு கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக போகுது. அங்கேருந்து அந்த முதலையோட ஒய்ஃப் கரையிலேருந்து என்ன சொல்கிறா, அந்த தீவிலிருந்து கூட்டிகிட்டு போகாதீங்க கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறா. பின்னாடியே அந்த முதலையும் இறங்கி ஓடி வருது, இவனை எப்படியாவது இந்த குரங்கை பிடிச்சிடணும்னு. இந்த ஆண் முதலை என்ன செய்யுது, நேரத்தில் போய் இவனை ஈரலை வாங்கிடணும் இவன்கிட்ட எப்படியாவது அப்படின்னு சொல்லி சீக்கிரம் கொண்டு வந்து கரைக்கிட்ட கொண்டு வந்துடுது. கொண்டு வந்தோன்னு குரங்கு என்ன பண்ணுது, ஒரே வேகமாக மரத்து மேலே தாவி, நண்பா நல்லது பண்ணின நீ, தீயவர்கள் நட்பு எப்போவுமே தேய்ந்து கெடும் அப்படிங்கிறதுக்கு இது நல்ல உதாரணம். அதனால ரொம்ப thanks, நான் வந்து ஈரல் வந்து என்னோடய உடம்புக்குள்ளே தான் இருக்குது, நானும் உன்னை ஏமாற்றிட்டேன், thank you அப்படின்னு சொல்லுது. இதனால் குட்டீஸ் நம்மளுக்கு என்ன தெரியுது, நல்லவங்கள் கூட நட்பு வச்சுக்கிட்டா நம்மளுடைய அறிவும் வளரும், நட்பும் வளரும். கெட்டவர்களோட நட்பு சகவாசம் வச்சுக்கிட்டா என்ன ஆகும், அது தேய்ந்து கெடும். அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு அது உபத்திரவமாக மாறி அவங்க நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அப்படி கெடும். அதனால் என்ன பண்ணணும், எப்பவுமே நட்பு வச்சுக்கிற விஷயத்தில் மட்டும் நம்ம நல்லவர்களாகவே நம்ம நட்பு கொள்ள வேண்டும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.